வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்க்க போகிறது சிங்கப்பெண்ணே சீரியல் எபிசோடு இரநூத்தி முப்பத்தொம்போதாவது எபிசோடு. இதில் என்ன ஆச்சுன்னா, அன்பு கார்மெண்ட்ஸ்க்கு வந்த வராரு. வந்த உடனே சவு சவு வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஆல்ரெடி அப்பா திதிக்கு அவங்க போயிட்டு வந்ததுனால அந்த டயரில் தூங்கிட்டு இருந்திருக்காங்க. தூங்கிட்டு இருந்தோடனே வந்து கரெக்டாக கருணாகரன் சார் வந்து பார்த்துட்டாரு. அவங்களும் தூங்கிட்டு இருந்தாங்க. ப்ளஸ் வந்து அவங்க உஷாக்கான்னு சொல்லிட்டு அங்கே லேபர் இருக்காங்க. அவங்களும் வந்து கரெக்டாக இது அது என்ன போ அவுள் சக்கரை போட்டு சாப்பிட்டு அதையும் வாயில் வச்சுட்டு கும்பிட்டு வந்துட்டு இருந்தாங்க, சந்தோஷமாக டான்ஸ் ஆடிட்டு. அதை பார்த்த உடனே கருணாகரன் சார் கொஞ்சம் கோவமாக இருந்தார். கோவமாக இருந்துட்டு அப்புறம் கரெக்டாக அன்பு வந்தோடனே சொன்னார், நீ கொடுக்குற இடத்துல தான் இவ்வளோ இது பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே அப்புறம் மறுபடியும் அன்பு இருந்துட்டு ஏன்க்கா இப்படி எல்லாம் பண்ணாங்க அப்படி இப்படின்னு சொல்லி சமாளித்தார். அதுக்கடுத்தது வந்து மகேஷ் சாருக்கு மகேஷ் சார் வந்து அங்கே உள்ளே இருந்தாங்க. உள்ளே வந்து ஒரு ட்ரீம் கனவு நினச்சிட்டு இருந்தார். ஆனந்திக்கிட்டே ஒரு லவ் சொன்ன மாதிரி, லவ் சொன்னோன்னே அக்செப்ட் பண்ண மாதிரி, இதை அக்செப்ட் பண்ணி எங்கள் ஃபேமிலிக்குள்ளே இவ்வளோ இவ்வளோ பெரிய ஆள் நீங்கள், நீங்கள் வந்து எங்களுக்கு வந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்ன மாதிரி சந்தோஷமாக இருந்தாங்க. அந்த நேரத்தில் அந்த கனவு கலைக்கிறதுக்காக மித்ரா டக்குன்னு தட்டினாங்க. டோர் தட்டின உடனே அப்புறம் உள்ளே வாங்கன்னு சொல்லி அப்புறம் அவங்களுக்கு வந்து என்ன பண்ணி விட்டாங்கன்னா, அன்பு ஆனந்தியும் வந்து ரொம்ப க்ளோஸாக பழகுறாங்க, அது எனக்கு இதாக இருக்குது அப்படி இப்படின்னு அவங்கள வந்து உசுப்பேற்றி விட்டாங்க. உசுப்பேற்றி உடனே இவர் அதை எல்லாம் கேட்டுட்டு இவர் கரெக்டாக உள்ளே போனோடனே என்னென்னா, இவங்க அப்பா தேதி கொடுக்க இவங்களை மட்டும் லேபர்ஸ் மட்டும்தான் கூப்பிட்டுருந்தாரு. கருணாகரன், மித்ரா, இவங்க மகேஷ் யாரையுமே கூப்பிடல. ஏன்னா இவங்க எல்லாம் க்ளோஸாக தான் இருக்காங்க, ஏன் கூப்பிடல அப்படின்னு சொல்லி ரொம்ப இது பண்ணி பேசியிருந்தார். பேசின உடனே இவங்களுக்கு மகேஷ் சாருக்கு வந்து இவங்களுக்கு கோவம் வந்துருச்சு. கோவம் வந்தோடனே மறுபடியும் வந்து வெளியில் வந்து இவர்கிட்ட வெளியில் வந்து மகேஷ் சார் கருணாகரன் சார்கிட்ட கேட்டு ஒரு வாட்டுக்கு போனார். போய் அங்கே மேலே பார்த்தாரு, அன்பு ஆனந்தி ஒட்டுக்காக தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இவர் போய் பார்த்தாரு. பார்த்த உடனே அதோட முடிச்சிட்டாங்க. அன்பு ஆனந்தி சாப்பிட்டுட்டு இருக்கிறது. அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இதுக்கு இடையில சின்ன சின்ன அந்த ஃபன் எலமெண்ட்லாம் அதெல்லாம் அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. என்னென்னா முத்து வந்து இவங்கள இவங்க வந்து சாப்பிட போகணுன்னு சொன்ன இவங்க வந்தது, அந்த பெல் அடித்தோடனே இவங்க எல்லாம் ஒட்டுக்காக போயிட்டு இவங்க ரெண்டு பேரும் மட்டும் தனியாக வேலை செஞ்சுட்டு இருந்தாங்கன்னு சொன்னாங்க. இல்லை அன்பு வந்து தனியாக இதெல்லாம் பீஸெல்லாம் எடுத்து போட்டுருந்தா, ஏன்னா நீங்கள் சாப்பிட்டு வந்தோடனே உங்களுக்கு வேலை கொடுக்கணும்ல, அதுக்காக பண்ணார் அப்படி இப்படின்னு சொன்னோன்னே முத்து எல்லாம் கலாய்ச்சிட்டு இருந்தார். அதெல்லாம் ரொம்ப பார்க்குறது ஃபன் எலமெண்ட் நல்லா இருந்தது. ரெகுலராக ஸோ இந்த சிங்கப்பெண்ணே சீரியல் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஃபன் ஆக்டும் நல்லா இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு ஊர்லேருந்து ஒரு பொண்ணு அந்த கவர்மெண்ட் வேலைக்கு வந்து அதுங்க என்னென்ன சமாளிக்கிறா, எப்படி எப்படி அந்த வாழ்க்கையை கொண்டு போகணும், என்னென்ன இதிலிருந்து நம்ம எப்படி சொல்ல என்னென்ன இதிலிருந்து நம்ம எப்படி எப்படி வரணும் அப்படிங்கிறத எல்லாத்தையும் இது பண்ணணும். தைரியமாக பேசணும். ஃபஸ்ட்டு நம்ம எந்த தப்பு பண்ணியிருக்கோம்னா தப்பு உணர்ந்து நம்ம தப்புக்கு அதை சரி பண்ண பார்க்கணும். அந்த தப்பு அவங்க பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுக்கு சரியான தண்டனை வந்து கொடுக்கணும். கொடுத்தா தான் அவங்க வந்து கரெக்டாக அடுத்து திருந்துவாங்க அப்படிங்கிறத நல்லா சூப்பராகவே கதையை கொண்டு போயிட்டுருக்காங்க. ரெகுலராக பாருங்கள், நல்லா இருக்குது. நான் ரிவ்யூ ரெகுலராக சொல்லிகிட்ருக்கேன், உங்களுக்கு ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உதவி இல்லாமல் இன்றைக்கி நான் இல்லை நண்பர்களே, மறக்காமல் பாருங்கள். ஓகே, பாய்.